Hello, hi guys, எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மினி ஒரு வ்ளாக். சும்மா வீடியோஸு வேறு வெளியில் எடுக்கிறதுக்கு எது டைம் இல்லை. ஏன்னா கொஞ்ச நாளாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்காக நான் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு வெளியில் இன்னும் கூலிங் டைமாக இருக்குது, அதனால் வெளியில் எங்கேயும் போக வேணாம் அப்படின்ட்டாரு வீட்டில். ஸோ அதனால் என்ன பண்ணுறது, லாங் வீடியோ போடுறதுக்கு வேறு எதுவுமே கிடைக்கல எனக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்காக எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். லென்த்து வீடியோஸு, விசிட்டிங் பிளேஸு வீடியோஸு எல்லாமே எடுத்து போடுறதுக்காக. அதனால் எனக்கு வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணி அகேன்ஸ்ட் கரெக்டாக நான் போட்டுட்ருப்பேன். அது வரைக்கும் ஸோ போடுற வ்ளாக்ஸ் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைப் கூட பெல் ஐக்கன் அமுத்திடுங்க. ஸோ கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை வச்சு இன்னைக்கு குழம்பு செய்ய போகிறேன். குழம்பு செஞ்சு அப்படியே, ஏன்னா மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, மணி 12 ஆயிட்டு. அதனால் சீக்கிரம் சமைச்சு சாப்பிட்ணும். கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாதனால மாத்திரை அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தெல்லாம் வயிற்றில் ஒரே இரிட்டேஷனாக இருக்குது. ஐயோ முடியல, ஒரே எரிச்சல் வயிற்றுல எல்லாமே தாங்க முடியல. டைமு கரெக்டாக சாப்பிட்லன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் கொஞ்ச நாள் நான் வீடியோஸ் எதுவும் போஸ்ட் பண்ணலை. ஸோ கைஸ், ஃபாலோ பண்ணுங்க, வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாதுங்க, ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. ஸோ கைஸ், இப்போ பாருங்கள், மண்பானையில் இன்னைக்கு வந்து கீரை குழம்பு செய்ய போகிறேன். எல்லாரும் ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கலாம், ஏன்னா மண்பானையில் கேஸ் அடுப்பில் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, மழை பெஞ்சி விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. மண்பானையில் செஞ்சு சாப்பிட்டா குழம்பு நல்லா இருக்கும், உடம்புக்கு ஹெல்தி. ஆனால் சூடாகிறதுக்கு காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்குள்ளே நான் வந்து இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சேன். சாப்பாடு வந்து இந்த மாதிரி வடித்து தான் எடுக்கிறேன். குக்கர் சாப்பாடு ஜாஸ்தி செய்ய மாட்டேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, சூடு. எண்ணெய் ஊற்றிடலாம்.
சட்டி இவ்வளோ நேரம் காஞ்சிருச்சு, நல்லா சூடாச்சுன்ட்டு தண்ணி எண்ணெய் ஊற்றுனா எண்ணெய் காயறதுக்கு இன்னும் டைம் ஆகுது பாருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் சீரகம், பூண்டு விற்கிற விலைக்கு பூண்டு போட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க குழம்புக்கு. நான் கிரேட். மண்பானையில் தாளிக்கும் போது அதோட டேஸ்ட்டை வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மெயினாக இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறாங்க எல்லாருமே, ரைட், ஓகே. பட் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறாங்க, லைக் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பட் இருந்தாலும் சொந்தக்காரங்களே வந்து பெரிய ஆப்பதா முடியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு வேண்டிப்பட்டவங்கள வந்து டிஸ்லைக் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால என் சேனல் வந்து ரீச் கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. வேறு யாருமே இல்லை, எனக்கு வேண்டிப்பட்டவங்கள தான் எனக்கு வந்து டிஸ்லைக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை அடிக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அந்தளவுக்கு ரீச் இன்னும் ஹெவியாக ஆகலை. ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து லைக்ஸ் கொடுக்குறதில்ல. சில பேரும் கொடுக்குறாங்க, சில பேர் வந்து லைக்ஸ் கொடுக்குறதில்ல. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் எல்லாமே சொல்லி தான் நான் வந்து வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது.
கத்திரிக்காய் வெட்டிடலாம். கீரை குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். பருப்பு சேர்த்து போடும்போது நம்ம போடலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் கீரை போட்டு கடையும் போது கத்திரிக்காய் போட்டுட்டோம்னா அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் லெவலே வேறு. சும்மா ஒரு ரெண்டு கத்திரிக்காய் மட்டும்.
ஸோ அவங்க வந்து என்னோடய சேனலுக்கு ரீச் கம்மி ஆகணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு டிஸ்லைக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அடிக்கட்டும், அவங்க சந்தோஷமாகவே இருக்கட்டும். பட் அவங்க சேனல் எல்லாம் நல்லா முன்னுக்கு போகட்டும். நான் கடவுள்கிட்ட அல்லா கிட்ட அதான் நான் வேண்டிக்கிறேன் மனப்பூர்வமாக. ஏன்னா ஒரு படிப்பு தெரியாதவங்களுக்கு, ஒரு வேலை செய்ய தெரியாதவங்களுக்கு, அவங்களுக்கு தான் மெயின் பாயிண்ட். படிப்பு தெரியாதவங்களுக்கு தான் அதோட அறிகுறி வந்து கஷ்டப்பட்டு மேலே எப்படி வரணுங்கிற விஷயங்கள் எல்லாம் நிறையா தெரியும். பட்டு அவங்களுக்கு அது வந்து புரிஞ்சுக்கிட்டு கூட இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். அவங்க ரொம்ப சின்னவங்க, அதாவது படிக்காதவன் நான் முட்டாள் இருந்தாலும் பட் படித்து அவங்க முட்டாளாக இருக்கிறாங்க. <laughs> அதுதான் பிரச்சனை. ஸோ கைஸ், என் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.
சரியில்லாமல் போய் நான் வீடியோஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டேன். இப்போ அது இல்லாமல் எனக்கே வந்து சரி பெரிய லென்த்து வீடியோ எதுவுமே போடலை. ஸோ அதுக்காக நான் கண்டிப்பாக போட்டே ஆகணுங்கிறதுக்காக சின்ன மினி ப்ளாக் இது. ஏன்னா வெளியிலெல்லாம் போகிறதுக்கு இன்னும் கூலிங் டைமிங்கு. இப்போ தான் கொஞ்சம் எழுந்து உட்காந்துருக்கேன். இப்போ மார்னிங் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு தான் வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து தக்காளி போட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுது. ஸோ மண்பானையோட சாப்பாடு இப்படி இருக்கும். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். ஓகே, இது வந்து மசாலா நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன் புளி குழம்புக்காக தனியாக. கொஞ்சம் உப்பு. ஸோ இப்போ ஃபைனலாக கீரை போட போகிறேன். கீரை வந்து நல்லா ஒரு 3 தண்ணியில் கழுவி எடுத்துருக்கேன். மண் ஜாஸ்தி வச்சுருக்கேன்.
கீரை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடாமல் அப்படியே விட்டுருவோம். சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பாடுக்கு, சூடு சூடு சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். சாதம் வந்து நல்லா சூடாக இருந்தால் சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். அதே போல் ராகி களி, அந்த களிக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். களினா ஞாபகம் வருது, மார்னிங் இன்னைக்கு டிஃபனில் களி தான் செஞ்சேன். ஸோ இங்கே பாருங்க களி, காலையில் களி, அப்புறம் வந்து வேர்க்கடலை சட்னி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓ, கரண்ட் போச்சா? அந்த கதவை திறந்து விடுங்க, இருட்டா இருக்கு. சி பாருங்க கைஸ், கரண்ட் இல்லை, தெரியுதா இல்லைன்னு தெரியல. அவ்வளோதான். இப்போ இதில் தண்ணியை ஊற்றி ஸோ ஆயிலே நல்லா பாயில் ஆயிடுச்சு கீரை. இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
ஸோ அவ்வளோதான் கைஸ். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டி நல்லா கடைஞ்சி.
ஸோ
பாருங்கள் கைஸ், நான் கடைய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கடைஞ்சி முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கன் அமுத்துங்க.
பாருங்கள்.
ஸோ அல்லாஹ் ஹாஃபிஸ் காய்ஸ், எல்லாருக்குமே நன்றி, வணக்கம், குதா ஹாஃபிஸ், பாய்.